அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல கி வரிசையில் அமைந்த சொற்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். கிடங்கு, சிறைச்சாலை, பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய இடத்தை கூட கிடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிளிஞ்சல், கிளவி என்பதன் பொருள் சொல். கிணறு, கிழமை, கிருத்திகை. கிருத்திகைக்கு மறுபெயர் கார்த்திகை. கார்த்திகை மாதத்தை குறிக்கும். கிளி, கிளி என்பதன் பொருள் பயம். கிளி, கிழவன், கிழவி, கிளுகிளுப்பை, கிளை, கிழித்தல், கிண்ணம், கிளித்தட்டு. கிளித்தட்டு என்பது ஒரு விளையாட்டு, தமிழர்களுடைய விளையாட்டு வகை. கிணை, கிணை என்பது மருத திணைக்குரிய பறையை குறிக்கும். கிண்கிணி, கிண்கிணி என்பதன் பொருள் சிலம்பு. கிரீடம், கிரியை, கிருஷ்ணன், கிருமி, கிழங்கு, கிழக்கு, கிருபை, கிலோ, கிராமம், கிராம்பு, கிறிஸ்துமஸ், கிண்டல், கிரகம். கி வரிசையில் அமைந்த 30 சொற்கள் பற்றி இந்த வீடியோல பார்த்தோம். நன்றி.